தூத்துக்குடி தேசிய திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்றால் சென்னைக்கு விமானத்தில் அழைத்துச் செல்வேன் என மாநகராட்சி பள்ளி ஆசிரியை வாக்குறுதி. தேர்வு பெற்ற இரண்டு மாணவர்களை தனது சொந்த செலவில் தூத்துக்குடியில் இருந்து விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்துச் சென்றார். மத்திய அரசு சார்பில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு ஊக்கத்தொகை தேர்வுகள் நடத்தப்பட்டு இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி சிவந்தாகுளம் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் ஜெயா. இவர் தன்னிடம் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களிடம் தேசிய வருவாய் வழி திறன் படிப்பு ஊக்கத்தொகை தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களை தான் சொந்த செலவில் சென்னை விமானத்தில் அழைத்துச் சென்று சுற்றி காண்பிக்க உள்ளதாக கூறி ஊக்கமளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜெயாவிடம் எட்டாம் வகுப்பு படித்த மாணவி கோகிலா மற்றும் ஆல்வின் நிஷாந்த் ஆகிய இருவரும் இந்த தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆசிரியை ஜெயா தனது சொந்த செலவில் தனது வாக்குறுதியை நிறைவேற்ற பள்ளி விடுமுறை காலமான தற்பொழுது மாணவி கோகிலா மற்றும் மாணவன் ஆல்வின் நிஷாந்த் ஆகியோரை தூத்துக்குடியிலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்துச் சென்று அவர்களை பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றி காண்பித்து பின்னர் தூத்துக்குடிக்கு வரவுள்ளார். இதற்காக இன்று காலை தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு செல்லும் விமானத்தில் இரு மாணவர்களையும் ஆசிரியர் ஜெயா அழைத்துச் சென்றார். மாணவர்கள் போட்டித் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதை ஊக்கப்படுத்தும் வகையில் மாநகராட்சி பள்ளி ஆசிரியை ஒருவர் தேர்வில் வெற்றி பெற்ற இரண்டு மாணவர்களை தனது சொந்த செலவில் விமானத்தில் சென்னைக்கு அழைத்துச் சென்ற சம்பவம் அனைவரும் பாராட்டையும் பெற்றுள்ளது.
நான் சிவந்தாகுளம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என் பிள்ளைங்க வந்து வருஷம் வருஷம் அரசாங்கம் மூலம் NMMS, அதாவது தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு ஊக்கத்தொகை அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் பாஸ் ஆகும் மாணவர்களுக்கு 9th 12th வரையும் மாதம் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு அந்த பிள்ளைங்களோட படிப்புக்கு அது பயன்பட்டு வரும் விதமாக வழங்கப்படுகிறது. அதில் NMSல பாஸ் ஆகிற பிள்ளைங்களை நான் ஃப்ளைட்டில் சென்னைக்கு அழைத்து செல்வேன் என்று அவங்களுக்கு கூறியிருந்தேன். அதை நிறைவேற்றும் முகமாக இன்னைக்கு எம் கோகிலா மற்றும் ஆல்வின் நிஷாந்தை சென்னைக்கு அழைத்து செல்கிறேன்.
மாநகராட்சி.
சொல்லுமா.
நான் வந்து சிவந்தாகுளம் மாநகராட்சி நடுநிலை பள்ளியில் படிக்கிறேன். அங்கே வந்து எயித்தில் வந்து வருஷம் வருஷம் NMMS அப்படிங்கிற எக்ஸாம் வந்து நடந்து வருது. அதில் வந்து மேம் சொல்லியிருந்தாங்க, செலக்ட் ஆகிற பிள்ளைங்கள சென்னைக்கு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சென்னைக்கு ஏற்கனவே போயிருக்கேன். ஆனால் வந்து ஃப்ளைட்டில் போனது இதுதான் ஃபஸ்ட் டைம். மேம் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறது வந்து ஒரு நல்லா இருக்குது. நான் ஹாப்பியாக போகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.